ஸோ டோன்ஸ் என்னங்கிறத தெரிஞ்சுக்கிட்டா ரொம்ப ஈஸியாக அந்த வருஷம் வந்துடலாம். டூஸ் 1000 ஒரு பாவி இருந்தால் அரசனை போல் யோகம் உண்டு. ஏன்னா சனி பகவான் உங்களுக்கு 5ஆம் வீட்டை பார்க்குறார். உங்கள் ராசிக்கு 5ஆம் வீடு, 5ங்கிறது மகப்பேறு. அங்கே பார்த்தா ராகு உங்களுக்கு 10லிருந்து 10, 11, 12, 1, 2, 3, 4 பார்க்கிறார். உங்களுடைய 4ங்கிறது சோலார். உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. ரிஷபராசிக்காரர்கள் 2025 பண்ணக்கூடாதது என்ன? ஒரு விஷயத்தை டூஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி டோன்ஸ் தெரிஞ்சுக்கணும். நான் அடிக்கடி சொல்வேன், டோன்ஸ் ஏன் தெரிஞ்சுக்கணும்? டோன்ஸ் தெரிஞ்சுக்கிட்டு இருக்கிற பெரிய ஒரு நல்ல விஷயமே என்ன அப்படின்னா, சிம்பிளாக முடிஞ்சு போயிடும். இதை நீங்கள் பண்ணி அது ஒரு ப்ராப்ளம் ஆகி அதுக்கப்புறம் அடி வாங்கி மிதி வாங்கி. ஸோ டோன்ஸ் என்னங்கிறத தெரிஞ்சுக்கிட்டா ரொம்ப ஈஸியாக அந்த வருஷம் வந்துடலாம். டூஸ் 1000 பேர் சொல்லுவான். You need to exercise properly, you need to sleep well, you need to hydrate well, you need to eat well, எல்லாம் சொல்லுவான். டோன்ஸ் ஒரே ரீசன் தான், சரக்கு போட்டால் காலி, முடிஞ்சு போச்சா, சிம்பிள். என்ன வேணால் பண்ணிக்க, மற்றதெல்லாம் முன்ன பின்ன பண்ணிக்க, ஒன்றும் தப்பு இல்லை. சேர்த்து வச்சு 2 நாள் கூட தூங்கிக்கோ, ஒன்றும் ஆயிராது உடம்பு. ஆனால் சரக்கு போட்டால் காலி. டோன்ஸ்க்குரிய பவர் பார்த்தீங்களா உங்களுக்கு? டூஸை விட பவரை விட டோன்ஸோட பவர் பாருங்க. டாக்டர் என்ன சொல்லுவார்? டூஸில் முன்ன பின்ன இல்லை டாக்டர், நான் கொஞ்சம் ஸ்ட்ரெஸ், நேற்று தூங்கலை. உங்களை அவ்வளோ திட்டலாம் திட்ட மாட்டார். சரி பாருங்க என்ன இப்படி பண்ணுறீங்க, ஒழுங்காக தூங்குங்க, அவ்வளோதான் திட்டுவார். ஆனால் நேற்று நைட்டு நான் என்ஜாய் பண்ணேன் டாக்டர், சரக்கு போட்டேன், அவ்வளோதான், எந்திரிச்சு போயாம்பர். ஸோ டோன்ஸுடைய பவர் அது. ஸோ அப்போ டோன்ஸ் ரிஷபராசிக்காரர்கள் என்ன செய்யக்கூடாது? உங்களுக்கு 10ஆம் வீட்டிலே ராகு பகவான் வருகிறார். 10லே ஒரு பாவி இருந்தால் அரசனை போல் யோகம் உண்டு. மெக்கானிக்கல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் நீங்கள் பண்ணலாம். மெக்கானிக்கல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நான் சொல்றது மட்டும், நான் டெக்னிக்கலாக போகலான்னு இருக்கேன். மெக்கானிக்கல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நீங்கள் பண்ணலாம். ஸோ இயந்திரவியல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் பண்ணலாம். ஒரு சிசல் இருக்குது, ஒரு ரேமர் இருக்குது, இப்படி வச்சு அடிக்கிறோம், இப்படி கட் பண்ணுறோம், இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நீங்கள் பண்ணலாம். ஆனால் நீங்கள் பண்ணக்கூடாதது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு முற்றிலும் சரியில்லை சிவில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நீங்கள் பண்ணக்கூடாது. சிவில் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கும் இந்த வருஷத்துக்கும் சம்பந்தமே கிடையாது. உங்களுக்கு சிவில் சம்பந்தப்பட்ட விஷயம் வரவே வராது. ஏன்னா 12 கூடியவன் செவ்வா, உங்களுக்கு அந்த அனுகிரகமே இந்த வருஷம் கிடையாது.
சிவில் சம்மந்தப்பட்ட நான் வந்து லேண்டு வாங்கி லே அவுட் போட்டு விற்க போகிறேன், வேண்டாம், அதெல்லாம் வேண்டாம். இந்த வீர விளையாட்டுகள் வேண்டாம். ஏன்னா சனி பகவான் 11இலிருந்து 11, 12, 1 பார்க்கிறார். சனி லக்னத்தை பார்க்கும்போது இந்த மாதிரியான விற்கிற விஷயங்கள், அதாவது பார்ட் பார்ட்டாக கட் பண்ணி விற்கிற விஷயங்கள் எதுவுமே உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகாது. ஸோ சிவில் சம்மந்தப்பட்ட விஷயம், லே அவுட் ஒரு பெரிய ஒரு ஏக்கரா எடுத்துக்கிட்டு அந்த ஏக்கராவை கட் பண்ணி கட் பண்ணி ஒரு ஒரு லே அவுட்டாக நான் விற்க போகிறேன், அது உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகாது. அல்லது கட்டடம் ஒரு பெரிய இடத்த ஒரு சின்ன சின்ன போர்ஷனாக ஃப்ளாட்ஸாக பண்ணி ஃப்ளாட்ஸ் விற்க போகிறேன், பண்ணக்கூடாது. நிறைய போட் வாங்கி விட போகிறேன், பண்ணக்கூடாது. உங்களுக்கு அதுக்கான அனுகிரகம் கிடையாது. ஏன்னா சந்திரனுக்கு 12, போட் வாங்கி விட போகிறேன், ஆஹா வேண்டாம். மீனவர்களுக்கு சொல்கிறேன், இதெல்லாம் ரிஷபராசிக்காரர்கள் பண்ணக்கூடாது. டாக்டர்ஸ்லேயே நல்ல கல்லீரல் அறுவை சிகிச்சை பண்ணுற டாக்டர்ஸ் உங்களுக்கெல்லாம் சிறப்பான காலம். கல்லீரல் அறுவை சிகிச்சை, குடல், பெருங்குடல், இதுக்கெல்லாம் நல்ல ஒரு அற்புதமான காலம். அதே டாக்டர்லேயே வந்து உங்களுக்கு என்னன்னா, இந்த எதெல்லாம் வந்து இனப்பெருக்க உறுப்புகள், அதாவது வந்து நம்மளுடைய உயிரணு குறைபாடு, கருமுட்டை குறைபாடு போன்ற விஷயங்கள்லாம் இருக்கு இல்லையா, இதை பண்ற டாக்டர்களுக்கு இதுக்கு நீங்க ஸ்பெஷலைஸ்டா இப்போ ஏதாவது அறுவை சிகிச்சை மாதிரி பண்ணலாமா? பண்ணக்கூடாது. இதை நீங்க தொடக்கூடாது. நீங்க போட்டால் அது பெரிய ப்ராஃபிட் உங்களுக்கு கிடைக்காது. ஏன்னா சனி பகவான் உங்களுக்கு 5ஆம் வீட்டை பார்க்கிறார். உங்க ராசிக்கு 5ஆம் வீடு, 5ங்கிறது மகப்பேறு, அங்க பார்த்துறாரு. ராகு உங்களுக்கு 10லிருந்து 10, 11, 12, 1, 2, 3, 4 பார்க்கிறார். உங்களுடைய 4ங்கிறது சோலார். சூரியனுக்கு ராகுவுக்கும் ஜென்ம எதிரி. ஸோ சோலார் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நீங்க பண்ணக்கூடாது. சூரிய வெளிச்சத்தில் உருவாகிற அடுப்பு, கெட்டில், சூரிய வெளிச்சத்தில் எரியக்கூடிய விளக்கு, சோலார் லேம்ப்ஸ், சோலார்லேருந்து தயாரிக்கக்கூடிய எந்த விஷயமா இருந்தாலும். அப்போ இருதய அறுவை சிகிச்சைகள் சரி, இதை விட தெளிவாக யாரும் சொல்ல முடியாது. நான் டெக்னிக்கலாக போகிறேன், ஒவ்வொரு விஷயமும் உங்களுக்கு டெக்னிக்கலாக போகிறேன். நான் ஃபர்ஸ்டே சொல்லிட்டேன், டூஸ் நிறையா சொல்லியாச்சு. ரிஷபராசிக்காரங்க சூப்பராக இருக்கீங்கன்னு சொல்லியாச்சு. காரணம் என்னன்னா, 2ஆம் இடத்துல குரு இருக்கார். தங்கம் வரும், எல்லாம் வரும், வைரம் வரும், வெள்ளி வரும், பித்தளை வரும், எல்லாம் ரைட்டு. ஸோ அப்போது இதை விட சிறப்பாக 2ஆம் வீட்டில் அப்போ நம்ம பண்ணக்கூடாது என்னங்கிறத பற்றி பேசிகிட்டு இருக்கோம். அப்போ அடுத்ததாக நீங்கள் என்ன பண்ணக்கூடாது? 8ஆம் வீட்டை சனி பார்க்கிறான், உங்களுடைய 8ஆம் வீட்டை. அப்போ என்ன ஆகும்னா, குரு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லேயே பேங்கிங் நீங்கள் பண்ணக்கூடாது. பேங்கிங் சார் நான் ஜுவல்ஸ் பண்ணலாம், நான் எல்லாம் சொன்னேன். பேங்கிங்கில் மட்டும் கொஞ்சம் காம்ப்ளிகேட்டட் பேங்கிங், அதாவது சனினா ஹிட்டன்னு நான் சொல்லியிருக்கேன். இந்த விஷயங்களை மறைச்சி நம்ம வந்து லோன் வாங்கிடலாம், இந்த விஷயங்களை நம்ம வந்து ஹைட் பண்ணிடலாம், இது தெரிஞ்சால் நம்மளுக்கு லோன் வராது, இந்த இடத்த ஹைட் பண்ணிடலாம், கை ஹேண்ட் லோன் தானே வாங்கினது, இது சிபிலில் வராது. அப்போ சிபிலை ஹைட் பண்ணிட்டு நம்ம இந்த ஹேண்ட் லோன் வாங்கின விஷயத்தை மறைச்சிடலாம்.
போன்ற திங்கிங்ஸ் வருங்க பார்த்தீங்களா? இங்கே தான் பிரச்சனை ஆரம்பிக்குது. ஸோ இந்த அது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு சனி பகவான் பார்வைப்படுவதால் எட்டுக்குடையவன், எட்டுக்குடைய அந்த குருவை வந்து சனி பார்த்துறாரு. ஸோ அதனால் நீங்கள் அந்த விஷயம் நீங்கள் பண்ணக்கூடாது. ஸோ இருதய மாற்று அறுவை சிகிச்சைகள் பற்றி பேசிகிட்டு இருந்தீங்களே, இருதய மாற்று அறுவை சிகிச்சைகள் வந்து இங்கே ஆன்ஜியோ பண்ணுறது, இந்த இது பிளேட்டு வைக்கிறது, ஸ்டண்ட்டு வைக்கிறது போன்ற விஷயங்கள் எல்லாம் நீங்கள் பண்ணக்கூடாது. அதுக்கான கருவிகளை நீங்கள் ஏற்றுமதி இறக்குமதி அதெல்லாம் எதுவும் பண்ணக்கூடாது. மூளை மாற்று அறுவை சிகிச்சைகளுக்கு தேவையான எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நீங்கள் பண்ணக்கூடாது. மூளை மாற்று அறுவை சிகிச்சை, மூளை மாற்றுறதெல்லாம் இன்னைக்கு வரைக்கும் நடந்ததே கிடையாது. மூளை மாற்றுனா மூளையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சரி பண்ணுறது. மூளையில் என்னென்னலாம் பிரச்சனை, இந்த EEG எடுக்கிறது, அதுக்கான மிஷின்ஸு போன்ற விஷயங்கள்லாம் நீங்கள் பண்ணுற ஆளாக இருந்தீங்கன்னா, நான் சொல்கிறது என்னென்னா, நீங்கள் ஃபார்மா சம்மந்தப்பட்ட ஆளாக இருந்தால் நீங்கள் இதெல்லாம் பண்ணக்கூடாது. ஸோ அரசியல் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, ஒருத்தரை ஜெயிக்க வைக்கிறதுக்கு நான் பின்புலமாக இருக்க போகிறேன், அவருடைய சோஷியல் மீடியாவில் நான் பார்த்துக்க போகிறேன், நான் அதை பண்ண போகிறேன், இதை பண்ண போகிறேன், நீங்கள் எதுவும் பண்ண வேண்டாம், நீங்கள் எதுவும் பண்ண வேண்டாம். அதெல்லாம் பண்ணால் உங்களுக்கு வேஸ்ட்டு, பணம் வேஸ்ட். சோஷியல் மீடியாவில் நீங்கள் வந்து ஒருத்தரை ப்ரொமோட் பண்ணுற ஆக்டிவிட்டீஸ் நான் பண்ண போகிறேன், பண்ணவே பண்ணாதீங்க. நீங்கள் ஒரு ப்ரொமோட்டும் பண்ண வேண்டாம். அவர் எப்படி ப்ரொமோட் ஆகணுமோ அந்த தலைவர் ஆகிக்குவார். நீங்கள் பின்னாடி இருந்து அவரை ப்ரொமோட் பண்ண போயிருன்னா அவர் ப்ரொமோட் ஆகிட்டு உங்களை கழட்டி விட்டு போயிடுவார். காரணம் என்ன, ராகு பகவான் உங்களுக்கு சிம்மத்தை பார்க்குறாரு. ராஜ்ய துரோகம் என்பது, ராஜ்ய கோபம் என்பது ஏற்படும். ஸோ ரிஷபராசிக்காரர்கள் மேலிடத்தை பகைச்சிக்காம என்னென்ன பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணணும். ஸோ நான்காம் வீட்டை ராகு பார்ப்பதால் நான் சொன்ன இந்த வீடு மாடு இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம். ஸோ தொடர்ந்து பேசிக்கிட்டே இருப்போம். கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை புக் பண்ணி பார்த்து கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற வேள்விகள் இதோடு அட்டாச் ஆயிருக்கும் பாருங்க. வேள்விகள் தினமும் நடக்கிறது. உங்களுக்கு என்ன பிரச்சனையாக இருந்தாலும் சொல்லுங்க, உங்களுக்கு வேள்விகள் செய்து அந்த பிரச்சனைகளை சரிபடுத்தி தருகிறோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.